வணக்கம். நம்ம ஒரு கம்பெனி மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கம்பெனி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டை எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணுமா அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டிய parameter R O E, return on equity. இது மாதிரி ஃபினான்ஷியல் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம ஒரு ஸ்டாக்கை வந்து ஒரு அமௌண்ட் கொடுத்து வாங்குறோம். அந்த அமௌண்ட் மூலமா எவ்வளோ பெர்சன்டேஜ் ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்றாங்க அப்படிங்கிறத இண்டிகேட் பண்றதா ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி. இந்த ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியோட ஃபார்முலா என்னன்னு பார்த்தோம்னா net profit slash shareholder equity into hundred. இதை ஒரு எக்ஸாம்பிளோட கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஏ அண்ட் பின்னு ரெண்டு கம்பெனி இருக்கு. அந்த கம்பெனிக்கு வந்து அவங்க கம்பெனியை டெவலப் பண்றதுக்கு ஒரு ஒரு லட்ச ரூபாய் தேவைப்படுது. ரெண்டு கம்பெனியுமே ஸ்டாக் மார்க்கெட் லிஸ்ட் பண்றாங்க. அப்போ வந்து ஏங்கிற கம்பெனி வந்து ஒரு லட்ச ரூபாயை வந்து ஈக்விட்டி மூலமா ஜென்ரேட் பண்றாங்க. அப்ப என்ன அவங்களோட ஷேர் ஹோல்டர் ஈக்விட்டி வந்து ஒரு லட்ச ரூபாய். பிங்கிற கம்பெனி இருபதனாயிரம் ரூபாய் கடன் வாங்கிட்டு மீதி இருக்க எண்பதனாயிரம் ரூபாய் ஷேர் ஹோல்டர் ஈக்விட்டி மூலமா ஜென்ரேட் பண்றாங்க. ஸோ இப்போ இவங்களோட டோட்டல் கேபிட்டல் எவ்வளோன்னு பார்த்தோம்னா ஏங்கிற கம்பெனிக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் ஷேர் ஹோல்டர் ஈக்விட்டி மூலமா வந்திருக்கு. ஸோ டெப்ட் ஜீரோ. ஸோ அப்படிங்கிறப்ப டோட்டல் கேபிட்டல் வந்து ஒரு லட்ச ரூபாய். ஸோ பிங்கிற கம்பெனியோட டோட்டல் கேபிட்டல் எவ்வளோன்னா எண்பதனாயிரம் ரூபாய் பிளஸ் டெப்ட் இருபதனாயிரம் ரூபாய், மொத்தம் டோட்டல் கேபிட்டல் வந்து ஒரு லட்ச ரூபாய். ஸோ ரெண்டு கம்பெனியுமே ஒரு லட்ச ரூபாய் கிடைச்சு அது மூலமா அவங்க கம்பெனியை டெவலப் பண்றாங்க. இப்போ இந்த ரெண்டு கம்பெனியுமே இருபதனாயிரம் ரூபாய் ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்றாங்க. இதை பேஸ் பண்ணி நம்ம ஆர்ஓஇ கால்குலேட் பண்ணலாம். இப்போ ஏங்கிற கம்பெனியோட நெட் ப்ராஃபிட் வந்து இருபதனாயிரம் ரூபாய், அவங்களோட ஷேர் ஹோல்டர் ஈக்விட்டி வந்து ஒரு லட்சம் ரூபாய் இன்ட்டு ஹண்ட்ரட். இதை பேஸ் பண்ணி நம்மளுக்கு கிடைக்கிறது எவ்வளோன்னா இருபது பர்சன்டேஜ் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி பிங்கிற கம்பெனி கால்குலேட் பண்ணோம்னா இருபதனாயிரம் ரூபாய் ஸ்லாஷ் எண்பதனாயிரம் ரூபாய் share holder equity into hundred போட்டோம்னா இருபத்தஞ்சுன்னு கிடைக்கும். இதுல பார்த்தோம்னா டெப்ட் உள்ள கம்பெனிக்கு வந்து ஆர்ஓஇ வந்து அதிகமாகும், டெப்ட் இல்லாத கம்பெனிக்கு ஆர்ஓஇ கம்மியாகவும் இருக்கும். ஆர்ஓஇ பாக்குறப்ப டெப்ட் என்னன்னு பார்க்கணும், அதே மாதிரி ஆர்ஓசி என்னன்னு பார்க்கணும். ஆர்ஓஇயும் ஆர்ஓசியும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேல இருந்ததுன்னா அது லாங் டேர்ம்ல நம்ம இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஒரு நல்ல கம்பெனி நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். ஆர்ஓசி பத்தி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கு டீட்டெயில் டாக்குமெண்ட் வேணும்னா எஸ்ன்னு இந்த வீடியோக்குள்ள டைப் பண்ணுங்க.